Hi friends, இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கொத்தவரங்காய் சாம்பார் இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் எப்படி செஞ்சு முடிக்கலாம்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சாம்பாரை பொறுத்தவரை இட்லி, தோசை, அப்புறமா சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது செய்கிறதுக்காக ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்து அஞ்சு பூண்டு சேர்த்துருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக பச்சை மிளகாய், இது கூட ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி, அப்புறமா ஒரே ஒரு ஆனியன் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அது கூடவே கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு, உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அப்புறமா மல்லித்தூள் தேவையான அளவு சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டிருக்கேன். போட்டுட்டு அரை கப்பு துவரம் பருப்பை நல்லா கழுவி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ லேசாக இது கொதிக்க ஆரம்பித்ததும் ஒரே ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கப்பு போல் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசிலுக்கு லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கொத்தவரங்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நான் சொன்ன டிப்ஸில் பண்ணீங்க அப்படின்னா அந்த கொத்தவரங்காய் மசியாமல் பருப்பு மட்டும் நல்லா மசிஞ்சு சூப்பராக வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.